ஃப்ரெண்ட்ஸ், TNPSC பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு ஐம்பது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது எந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து உங்களுக்கான ஜாப் இருக்க போகுதுன்னா எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து இந்த ஜாப் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ Group four லெவலில் இந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், TNPSC பாருங்கள் இப்போ நியூவாக வந்து இந்த ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து பார்த்தோன்னா Group four லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்கோட இந்த ஜாப் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Last date of online application வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுங்கிற டேட் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குங்கிறதையும் வந்து பாருங்கள் இங்கே டேட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்க போது ஐம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. டைப்பிஸ்ட்டுங்கிற கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. குரூப் ஃபோரில் எந்த போஸ்டிங் உங்களுக்கு இருக்குமோ டைப்பிஸ்ட் லெவல் உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ லெவல் எயிட் படி உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கான பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அது வந்து பாருங்கள் நீங்கள் வந்து ஸோ பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசியாக இருந்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுலேயே நீங்கள் பிடபிள்டி கேட்டகரியில் வரீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு, ஸோ டெஸ்டிடியூட் ஏதோ இருந்தால் முப்பத்தி ஏழு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும். டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து so technical examination of type writing வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது வந்து பாருங்கள் ஹையர் சீனியர் கிரேடில் வந்து நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் முடிச்சிருந்தாலும் சரி, எல்லாம் ஹையர் சீனியர் கிரேடில் வந்து பாருங்கள் Tamil and lower junior grade வந்து நீங்கள் இங்கிலீஷில் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே வந்து நீங்கள் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க T N P C exams dot in. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஃபோட்டோலேருந்து இது சிக்னேச்சர்லேருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் வந்து நூறுரூபா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி வந்து இருக்கும். As per the T N P S C rules படி உங்களுக்கான ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்லோட் பண்ணணும் அதுக்கான இன் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இதில் ஸோ இதில் சிலபஸ்மே வந்து உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பேஜில் பாருங்கள் சிலபஸ் இருக்குது. தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து so part A, part B இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ஜென்ரல் இங்கிலீஷில் பார்ட் ஏல வந்து இருக்கும். டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.